நாறும்பூநாதன் தோழர் அறிந்தவர்களுக்கு தெரியும். சிறார் எழுத்தாளராக, சிறார் கதை சொல்லியாக, சிறுவர்களுடன் இணக்கமாக வாழ்பவராக நாறும்பூநாதன் வாழ்க்கை இருந்ததையும் நாம் அறிவோம். நம்மளுடைய கடந்த கூட்டத்தில் சென்னையில் நடந்த மாநில சந்திப்பில் அவருடைய பங்களிப்பும் முக்கியமானதாக இருந்தது. நன்றி உதயசங்கர் தோழர். அடுத்தது நம்மளுடைய நினைவு அஞ்சலி வந்து கரிசல் குயில் தோழருடையது. எனக்கு தெரிஞ்சு நான் இளம் பெண்ணாக இருக்கும் பொழுது பட்டுக்கோட்டை பாடல்களையும் சரி, இடதுசாரி மேடைகளில் அவருடைய பாடல் என்பது வீச்சாக இருந்து கொண்டிருந்தது. அதில் குறிப்பாக குழந்தைகளுக்கான பாடல்கள், சிறார் பாடல்களையும் பாடியவர் அவர். இப்பகுதியைச் சேர்ந்த வையம்பட்டி முத்துசாமி அவர்களுடைய பாடலான யாரு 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 காரணம் தெரிஞ்சா கூறு, கத்தரிக்காய்க்கு கொடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு, அந்த மாதிரி பல பாடல்கள் மேடையேற்றியவர், ராகம் அமைத்து மேடையேற்றியவர் கரிசல் குயில். அவருடைய மரணமும் நமக்கு பேரிழப்பை ஏற்படுத்துகிறது. அவருக்கான நினைவஞ்சலி செலுத்துவதற்காக நம்மளுடைய துணைத் தலைவர் கமலாலயன் தோழர் அவர்களை அழைக்கிறேன்.
மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டு கட்டி அங்கே மகாகவி இங்கே மறைந்திருந்தானா என்று தேடிய பாவலன் கரிசல் குயில் கிருஷ்ணசாமியுடன் எனக்கு நட்பு ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு மேல் தமுஎகச என்ற கலை இலக்கிய பண்பாட்டு அமைப்பில் இணைந்த நாளிலிருந்து நிலவியது. இப்போது உதயசங்கர் அவர்கள் விட்ட இடத்தை இருந்து அதை தொடங்கலாம். பல செய்திகளை விட்டு சென்றவர் நெல்லையின் அடையாளம் நாறும்பூநாதன் என்றால், பல எண்ணற்ற பாடல்களை விட்டு சென்றவர் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி. குயில் என்றால் குயிலினுடைய குரல் ஒரு இனிமையை மட்டும் நாம் நினைப்போம். கிருஷ்ணசாமியின் குரலில் குயிலின் இனிமையும் முரசின் அதிர்வும் சேர்ந்தே இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த குரல் ஒரு அசாத்தியமான, ஒரு அசாதாரணமான குரலாக இருந்தது. முதல் முதலில் அவருடைய பாடல்களை கேட்டபோது என்னை மிகவும் பாதித்த ஒரு பாடல், ஏராளமான பாடல்கள், எந்த பாடலும் பாதிக்காத பாடல் கிடையாது. அதில் ரொம்ப ரொம்ப பாதித்த ஒரு பாடல் வாழும் மண்ணை இழந்து விட்டால் அடைய முடியுமா என்ற பரிணாமனுடைய பாடலை கவிஞர் பரிணாமன் மிகச்சிறந்த பல பாடல்களை எழுதியவர். அவருடைய பாடல்களுக்கு உயிர் கொடுத்தவர் கரிசல் என்று அவரே பாராட்டியிருக்கிறார். என்னுடைய பாடல்களை இப்படி யாரும் வேறு யார் பாடியும் நான் கேட்டதில்லை. அவரே நல்லா பாடுறவர். அவரே வந்து அந்த பாடல்களை அதே அவர் எழுதிய அந்த உணர்ச்சியோடு பாடக்கூடியவர். அவராலேயே பாராட்டப்பட்டவர் கிருஷ்ணசாமி. இப்போ சொன்னால் அந்த ஒவ்வொரு பாடலையும் அவர் எப்படி பாடுவார், அதை பற்றி எப்படி பயிற்சி எடுப்பார். ஒரு முறை வடார்காடு மாவட்டத்தில் ஒரு கலை பயணம் போல் ஒரு வாரம் அவரும் அப்போது சந்திரசேகரும் இணைந்து பாடிக்கொண்டிருந்த நேரம், இருவரும் ஒரு வாரம் சுற்றுப்பயணம் செய்தபோது அவர்களுடனே அந்த ஜீப்பில் பயணம் செய்தேன். ஒரு ஆர்வத்தில் நானும் அந்த தொழிற்சாலைக்கு லீவ் போட்டுட்டு அவர்களோடு போனபோது தினசரி அவ்வளவு அனுபவம் உள்ள கலைஞர்கள். ஆனால் பாடி முடித்து வீட்டுக்கு வந்ததுன்னா சாப்பிட்டுட்டு ராத்திரி எத்தனை மணி தூக்கம் வருதோ முடியாமல் களைப்பு அழுத்தும் போது தான் அதை நிறுத்துவாங்க பயிற்சி. அதே மாதிரி காலையில் எழுந்து நிகழ்ச்சி எப்போ இருக்கோ அது வரைக்கும் பயிற்சி எடுப்பதை விடாமல் பயிற்சி எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டு புதிய புதிய பாடல்களுக்கு இசையமைத்து கொண்டு, இப்போ குறுங்குளம் முத்துராஜா சொன்னார் பாருங்கள், அவருடைய சிறார் பாடலுக்கு இசையமைத்து பாடி பதிவு பண்ணி அனுப்புகிற அந்த ஆர்வம் இறுதி வரை இருந்தது. எத்தனையோ பாடகர்கள் இந்த நாட்டில் மிக புகழ்பெற்றவர்கள், 5000 பாட்டு சினிமாவில் 10,000 பாட்டு சினிமாவில் பாடினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் எளிய மக்களினுடைய வாழ்க்கையை, பாடுகளை இப்படி ஒரு கவிஞன் இந்த பாவலன் பாடியது போல வேறு யாராவது பாடியிருக்கிறார்களா? மக்கள் கலைஞர்கள் பாடியிருக்கிறார்கள். மக்கள் கலைஞர் MB Srinivasan தொடங்கி இன்று வரை அந்த மக்கள் இயக்கங்களோடு மக்களுக்காக பணி செய்யக்கூடியவர்கள் நடுவிலிருந்து தான் இத்தகைய கலைஞர்கள் வருகிறார்கள். அவர் வந்து கடைசி நேரம் நவீன கவிதைகளையெல்லாம் இசையமைத்து பாடுகிற ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டார். நீங்கள் அதை தான் பார்க்கணும். ஒரு கலைஞன் தன்னை புதுப்பித்து கொண்டே இருப்பது என்பதை நான் அவர்கிட்ட தினமும் பார்த்துருக்கேன். வண்ணதாசனுடைய ஒரு அருமையான கவிதை, வெள்ளல்லி என்றாலேன் வெறிகமலம் என்றாலேன் என்ற அந்த மிக ஒரு 8 வரி கவிதை, அதை அற்புதமான பாடலாக பாடி அவர் ரொம்ப வியந்து பாராட்டினார் tirunelveli யில் சந்தித்த போது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருப்பதால் நான் இந்த அளவோடு நிறுத்தி கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கரிசல் கோயில் பாடலை கேட்ட ஒவ்வொருத்தருக்கும் இப்படி நினைவுகள் இருக்கும். நமது அந்த நினைவுகளில் ஒரு இசையாக, இசை அலைகளாக காற்றில் கரைந்த பேரோசையாக அவர் ஒலித்து கொண்டே இருப்பார்.
வாண்டு மாமா புத்தக வெளியீடு உலகிற் சிறந்த 100 சிறுகதைகள், சாரி 100 சிறார் கதைகள் புத்தக வெளியீட்டு விழாவும் நடைபெறுகிறது. வள்ளியப்பன் அவர்கள் மேலே வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். உதயசங்கர் தோழர் மேலே போயிடுங்க.
நாம் சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்க அமைப்பு உருவானதிலிருந்து தொடர்ந்து புத்தக வெளியீடுகளில் நாம் கவனம் செலுத்துகிறோம். 2 சிறார் நூல்கள் முதலிலே வெளியிட்டிருந்தோம். நவீன தமிழ் சிறார் இலக்கியம் என்று ஒரு பெரும் தொகுப்பு, அது 300 பக்கங்களுக்கு அது வெளியிட்டிருந்தோம். அது ஒரு 10 நாள் இணைய வழியில் நாம் நடத்திய தொடர் கருத்தரங்கு. தினசரி 2-3 அமர்வுகள், 6 பேர் ஒவ்வொரு நாளும் பேசினார்கள். அது 80 உரைகள் அந்த கட்டுரை தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கின்றன. நம்முடைய மாநில பொருளாளர், அப்போது முன்னாள் பொருளாளர் பிரபு அவர்கள் லண்டனில் உட்கார்ந்து கொண்டு அந்த பணியை சிறப்பாக நமக்கு நிறைவேற்றி தந்தார். இப்போது 2 சிறு நூல்களை நாம் வெளியிடுகிறோம். ஒன்று, இந்த ஆண்டு வாண்டுமாமாவினுடைய 100வது ஆண்டு நிறைவு, அதை ஒட்டி அவரை பற்றிய ஒரு தொகுப்பு ஆதிவல்லியப்பன் அவர்கள் தொகுத்திருக்கிறார். இன்னொரு நூல் லண்டன் BBC கடந்த 100 ஆண்டுகளில் 100 சிறந்த உலகளவில் புகழ்பெற்ற 100 புத்தகங்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அந்த பட்டியலை பற்றி, அது தயாரிக்கப்படும் விதம் பற்றி தகவல்களையும் தொகுத்து பிரபு அவர்கள் தொகுத்த அந்த நூல், 2 நூல். அதிலே நூல்களை வெளியிடுவதற்கு இப்போது நூல் வெளியீட்டு அமர்வு. சண்முக வடிவு முதல் நூலை, பாண்டுமாமா பற்றிய நூலை வெளியிடுகிறார். பெற்றுக்கொள்பவர்கள் குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். சூடாமணி வாங்க. முன்னாடி. அடுத்த நூல் தலை சிறந்த 100 சிறார் புத்தகங்கள், லண்டன் BBC தொகுத்த இந்த பட்டியல், அதை விளக்க குறிப்புகளுடன் பிரபு எழுதியிருக்கிறார். இந்த நூலை கண்ணன் அவர்கள் PRO, இந்த புஷ்பலதா பள்ளியினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரி, நமக்கு மிகச்சிறந்த வகையில் உணவு இந்த ஏற்பாடுகளை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் வெளியிட குழலி யாழினி பெற்றுக்கொள்கிறார்.